All_pass_channel viewers அனைவருக்கும் வணக்கம். மெல்ல கற்போர் வெல்வதெப்படி இச்சேனலில் 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வுக்கான வழிகாட்டுதல் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்லையோ இல்லை ரெண்டு சப்ஜெக்ட்லையோ ஃபெயில் ஆகிருக்கலாம். அவங்களுக்கான வழிகாட்டுதல் தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு துணைத் தேர்வுக்கான தேர்வுகள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. மே 16லேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை. டைமிங் பார்த்தோம்னா காலை 11லேருந்து ஈவினிங் 5 o'clock வரை நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உங்கள் ஸ்கூல் மூலியமாகவும் நீங்கள் கேட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். டீச்சர்ஸையோ ஹெச்எம்கிட்டயோ போயிட்டு எங்கே அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் கேட்டாலும் அவங்களும் சொல்லுவாங்க. இல்லை இந்த வீடியோவை பார்த்துட்டும் நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்தோம்னா அந்தந்த கல்வி மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சேவை மையங்கள் அப்படின்னு இருக்குது. இதில் நோடல் சென்டர், அதில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணுன்ற மெத்தட் சொல்லுவாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு 70 ருபீஸ் ஆகும். சப்ஜெக்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 125 ரூபா கட்ட வேண்டி வருது. இதெல்லாம் கட்டிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா எக்ஸாம் வந்துடும். எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2012 அதுக்கு முன்னாடி படித்தவங்களாம் பார்த்தோம்னா அவங்க சயின்ஸ் ப்ராக்டிக்கல் எழுதாமல் இருந்திருக்கலாம். இல்லைனா இப்போ யாருனா எக்ஸாம் எழுதாமலையோ அட்டன் பண்ணாமையோ ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எழுதாதவங்களுக்கானது விஷயம் இது. இதில் பார்த்திங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலகத்தை போய் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே ஒரு 125 ரூபாய் கட்டிட்டு உங்களுக்கு எப்போ தேர்வு நடைபெறும், இது மாதிரி ப்ராக்டிக்கல் எங்கே நடைபெறுது, எப்படி நடைபெறும், எங்கே போய் பயிற்சி பெறணும்லாம் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு அதை விசாரித்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னொன்று சிறப்பு தகுதின்னு பார்த்தோம்னா அப்படி நீங்கள் அப்ளை பண்ண தவறிட்டிங்கன்னா 3ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை 3/6/2024, 4/6/2024 வரை உங்களுக்கு சிறப்பு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து கட்டணம்னு பார்த்தா 500 ரூபா கட்டி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கட்ட தவறினவங்க 1ஆம் தேதி வரை கட்ட மறந்துட்டவங்க திடீர்னு 3ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ போய் கட்டிக்கலாம். இது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு சிறப்பு கட்டணம் கிடையாது, மற்றவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று தருவாங்க. அதை நீங்கள் வாங்கி பத்திரமா வச்சுருந்தீங்கன்னா தான் ஆல் டிக்கெட் எடுக்க உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதெல்லாம் தூக்கி அப்பப்போ போட்டுறாதீங்க. அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் டேபிள் கொடுத்துட்றேன் நான். இதில் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். இல்லை நான் சொல்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்கன்னா 2/7/2024 தமிழ், அதாவது லாங்குவேஜ். அடுத்தது 3/7/2024 இங்கிலீஷ் ஆங்கிலம். அடுத்தது 4/7/2024 கணிதம். 5/7/2024 அறிவியல் சயின்ஸ் நடக்குது. அடுத்தது விருப்ப மொழி பாடம்ட்டு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது 6/7/2024. அடுத்தது சோஷியல் சயின்ஸ் பார்த்தோம்னா 8/7/2024 கண்டினியூஸாக நடக்குது. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி.